நம்ம தலைவர் முத முதல்ல நம்ம ஊருக்கு வரதுனால நம்ம மன்றத்து சார்பா அருமையான ஒரு வரவேற்பை தரணும்டா. என்ன சொல்றீங்க?
அட்டகாசமா செய்யணும். இல்லைன்னா அவருக்கு நம்ம ரசிகர் மன்றம் வச்சிருக்கிறதுல அர்த்தமே இல்ல.
எவ்வளவு செலவாகும்னு கணக்கு போட்டு பார்த்தடா, குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுதுடா.
டேய், அவ்வளவு பணத்துக்கு எங்கடா போறது? டேய், நம்மளால முடியாது. என்னடா இந்த பாரு, என் பங்குக்கு நான் என் ஒரு வாரத்துக்கு கூலியை கொடுத்துறேன். என்ன, நான் நூறு ரூபாய் தரேன்டா. டேய், பரீட்சை கட்ட வச்சிருந்த பணம் சொன்னேன்.
ஒரு வருஷம் பரீட்சை எழுதாட்டி என்னடா, என்ன குடியா முழுகி போயிடும். நம்ம தலைவருக்காக இது கூட செய்யலாம். எப்படா?
நாங்க மூணு பேரும் ஆளுக்கு ஐம்பது ரூபா தந்துடுறப்பா.
நான் இருபது ரூபா கொடுத்தறப்பா.
நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு அஞ்சு ரூபா கொடுத்துறோம்ப்பா.
இந்த பாருங்கப்பா, நம்ம கிட்ட இந்த பணம் காசுலாம் எதுவும் இல்ல. ஏதோ என்னால முடிஞ்சது என் உடல் உழைப்பு தான். அதனால போஸ்ட் ஓட்டுறதுல இருந்து தோரணம் கட்டுற வரைக்கும் எல்லா பொறுப்பையும் நான் பாத்துக்கிறேன். என்ன?
இருக்கக்கூடாது. போட வெளிய போங்க. இருங்க, வந்த வெட்டியே போடுவோம். ஆமா,
அண்ணே, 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 அடிக்காதீங்க அண்ணே, அடிக்காதீங்க, விடுங்கண்ணே. ஏன் இப்படி ஆத்திரப்படுறீங்க? விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, சும்மா இருங்க விடுங்கண்ணே.
அவளை பாத்திர ரெண்டு ஒண்ணு.
ஏன் இப்படி ஆத்திரப்படுறீங்க? புள்ளகாட்சி பண்ண போட்டு இப்படி அடிக்கிறீங்க.
பின்ன என்ன காளியண்ணா, ஆத்தோட்டுக்கு தலைப்பிரசவத்துக்கு போட்டுன்னு சொல்லி நான் சட்டி பானை எல்லாம் வித்து டிக்கெட் எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன். கடைசி நேரத்துல போக மாட்டேன்னு புடிவாதம் பண்றேன். என்ன என்ன சிம்பன் நினைச்சிட்டாளாகோ?
ஏமா, எதுக்காக போக மாட்டேங்கிற?
அவன் எப்படி சொல்லுவான்? எவனோ சினிமாக்காரங்க வந்து அவத்து போட்டு ஆட போறானா, அத போய் பார்க்கணுமா?
ஏன் செல்லாயி, தலை பிரசவத்துக்கு தாய் வீட்டுக்கு போறதை விட்டுட்டு சினிமா ஷூட்டிங் பாக்குறதா முக்கியம்?
நல்லா உரைக்கிற மாதிரி கேளு.
காளினா, இந்த பிரசவம் இல்லைன்னா அடுத்த பிரசவம் ஆத்தா வீட்டுல போய் பாத்துக்கலாம். ஷூட்டிங்கை போட்டு அப்புறம் பார்க்க முடியுமா?